உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, நான் ஒரு தமிழ் தேசியவாதிங்க. நான் ஏன் தமிழ் தேசியவாதியாக இருக்கேன்? நீங்கள் ஏன் திராவிட தேசியவாதியாக இருக்கீங்க? இல்லை இந்திய தேசியவாதியாக இருக்கீங்க? இன்னும் கார்பரேட்டு கைகூலி, அதாவது யூத தேசியவாதியாக சில பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களோட சொந்த சுய சொகுசு வாழ்க்கைக்காக தான். சுயநலம் தான். அனைவருக்குமே ஒரு பொதுவான சுயநலம் இருக்குது. அதில் வந்து பொதுநலம் இருக்கணும்ல. தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்றவங்கள வந்து எக்கேடு கெட்டு போனால் நம்மளை பற்றி கவலை இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல, அது தவறானது தானே. இப்போது தமிழ் தேசியவாதிகள் ஏன் வந்து இந்தமாரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொளி. Tamil desyam ஏன் வந்து அவசியமாக இருக்குது தமிழர்களுக்கு அப்படின்ற புரிதலை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த காணொளி. பிற மொழியாளர்கள் தமிழர்களுக்கு எதிரிகளா இல்லையா? எந்த வகையில் எதிரிகள்? யார் அவர்கள்? இல்லை தமிழர்கள் அவங்களுக்கு எதிரியா? தமிழர்கள் பிற மொழியாளருக்கு எதிரியா? நண்பனா? உறவா? சொந்தங்களா? ஏன் நம்ம வந்து இப்போ சண்டை போடுறோம்? எதுக்காக கட்சிகள் வந்து பல ரூபத்தில் இப்படி பிரிஞ்சு கிடக்கு, பல கொடிகள் இங்கே பறந்து கிடக்கு? எல்லாத்துக்கும் பின்னாடி சுயநலம் தான் இருக்குது. இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டை பல ஆண்டுகளாக திராவிட தேசியம் ஆண்டுட்டுருக்கு. அதனால் தமிழர்களுக்கு சில பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கு. அந்த பின்னடைவுகளை போக்கி தமிழர்களையும் நீ சுகமாக வாழ வச்சிங்கன்னா Tamil தேசியம்னு ஒன்று தானாகவே அழிஞ்சிரும். தமிழ் தேசியத்தை பற்றி யாரும் பேசவே மாட்டான். தமிழோட உரிமைகள் எங்கே மறுக்கப்படுதோ அங்கே வந்து Tamil desyam தானாக பிறக்குது. தமிழர்களோட உரிமையை நீங்கள் தந்துட்டிங்கன்னா, அவங்களையும் நல்லா வாழ வச்சிட்டிங்கன்னா, இங்கே இந்திய தேசியமாக இருக்கட்டும், யூத தேசியமாக இருக்கட்டும், இல்லை திராவிட தேசியமாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கலாம். இல்லை இங்கே இருக்கிற எல்லா வளங்களையும் வசதியான வாய்ப்புகளையும் தான் மட்டும்தான் பயன்படுத்துவோம், இது எங்களுக்கான உரிமை அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் மட்டுமே அதை பயன்படுத்தி எங்களை வந்து அடிமையாக வச்சுருக்க நினச்சிங்கன்னா, நீங்கள் மட்டுமே ஆண்டு எங்களுக்கு நாங்கள் கீழே வந்து அடக்கி ஆண்டு எங்களை வந்து அடிமையாக வச்சுருக்கோன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, Tamil desyam பிறப்பதை உங்களால் தடுக்கவே முடியாது.
ஏன்னா இது தமிழர்களுடைய அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். இதை நீங்கள் வந்து தடுக்கணும்னு நினைக்கிறது வந்துட்டு வாய்ப்பே இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சீமான, இப்போ seeman தான் Tamil desyam பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் பேசுகிறாங்க, முதன்மையாக தமிழகத்தில் seeman பேசுகிறார். அப்போ சீமானை அழிச்சிட்டா, நேராக சொல்கிறானே, சீமானை கொன்று விட்டால் Tamil desyam அழிந்து விடுமா சொல்லுங்கள்? சீமான்றது ஒரு தனி மனிதன், Tamil தேசியம்ன்றது கருத்தியல், அது ஒரு கொள்கை, அது கோட்பாடு, தமிழரோட அடிப்படை உரிமை, அது நியாயம், தர்மம், அறம். அவங்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக திருப்பி இன்னொரு seeman வரதான் செய்வான். அதனால் வந்து நீங்கள் சீமானை அவனுக்கு seeman ஒருத்தன் தான் இருக்கான், அவன் தான் இப்படி பேசிகிட்டு இருக்கான், அவனை கொன்னுட்டாலாம் முடிஞ்சிடும், இல்லை கைது பண்ணி சிறையில் அடைச்சி போட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறதே தவறான ஒரு நிலைப்பாடு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தமிழோட உரிமைகளை பாதுகாக்கணும். அப்படி செஞ்சிங்கன்னா நாங்களே கோடி கும்பிடு கும்பிட்டு இந்த கோயிலில் போய் சாமிக்கிட்ட நாங்களே வேண்டி, அப்பா முருகா, இந்த திராவிட, அதுவும் ஸ்டாலின் திராவிட கும்பலான இவங்களே வந்து எங்களை ஆட்சி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மோடி RSS குரூப்பான ஆரிய தேசியமே ஆட்சி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வேணும்னு சொல்லிட்டு சாமி வந்து உளுந்து தேங்காய் உடச்சி கும்பிடுவோம். கும்பிடுவோமா மாட்டோமா? ஆனால் இங்கே நிலை எப்படி இருக்குது? எங்களை பல ரூபத்தில் பல இதில் வந்துட்டு எங்களை அழுத்திட்டு இருக்கீங்க. எங்கள் மொழியை அழிக்கிறீங்க, கலாச்சாரத்தை அழிக்கிறீங்க, இயற்கை வளங்களை அழிக்கிறீங்க, வேலைவாய்ப்பு பொருளாதாரத்தை அழிக்கிறீங்க, இங்கே இருக்க மக்களோட வாழ்க்கை தரத்தை குறைக்கிறீங்க. நீங்கள் மட்டும் சொகுசாக இருக்கீங்க. இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். அதனால தான் தமிழர்கள் தங்களோட உரிமையை பாதுகாக்க இந்தமாரி ஒரு கட்சியில் இணைஞ்சு செயல்பட வேண்டியதாக இருக்குது. அதில் நானும் ஒருத்தன். அப்போது இங்கே வந்து மொழி வரி மாநிலம் 1956 பிரித்தாங்க. அது ஏன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு அதை விளங்கிக்கணும். அந்தந்த மாநில மக்களும் வந்துட்டு இப்போ வந்து மலையாளம் பேசுகிறவங்க கேரள தேசத்துலேயும், கன்னடம் பேசுகிறவங்க கர்நாடக தேசத்துலேயும், ஆந்திரா தெலுங்கு பேசுகிறவங்க ஆந்திராவிலையும், இப்போ அதுலேருந்து ஒரு குரூப் பிரிஞ்சு நாங்கள் தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு தெலுங்கை மையமாக வைத்து ஒரு தேசத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுபோல் நாங்களும் ஒரு தமிழர் தேசம்னு ஒன்று உருவாக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். எதனால்? உங்களால், நீங்கள் பண்ணுற ஆண்ட ஆட்சி முறையினால், நீங்கள் தமிழர்களுக்கு செய்த பிழையினால், துரோகத்தால். அப்போது இதை பாதுகாக்க வேண்டியது எங்களோட அடிப்படை உரிமை கடமையாக இருக்கிறதுனால நாங்கள் இந்த இதுக்கு வந்து நிற்கிறோம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? ஒன்று, நல்லாட்சி கொடுத்து நீங்களே ஆளலாம்.
இல்லை தர முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் விலகிக்கணும், ஒதுங்கி போகணும். சொல்கிறது புரியுங்க? வேறு வழியே இல்லை. இங்கே வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர்களுக்கு மட்டுமே அப்படின்ற கொள்கையை முன்வைக்கிறோம். எதுக்காக? யார் வேணால் வாங்க, இங்கே வாழுங்க, நாங்கள் தான் ஆளுவோம். ஏன்பா நாங்கள் ஆளணும்? நீங்கள் ஆண்டா நல்லா தானே இருக்குது, அது உங்களுக்கு நல்லா இருக்குது, எங்களுக்கு நல்லா இருக்கான்றதை நீங்கள் தான் பதில் சொல்லணும். எவ்வளோ உரிமைகளை பறிச்சிருக்கீங்க, எவ்வளோ உரிமைகளை பறிச்சிருக்கீங்க? ஒன்றா ரெண்டா சொல்லிக்கிட்டே போகலாம், அது நிறையா இருக்குது. ஆனால் வந்து இப்போ மொழி வரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது நோக்கமே வந்து அந்தந்த மொழியை பேசுகிற மக்கள் அந்தந்த நிலப்பரப்பில் அவங்களோட உரிமைகளை பாதுகாத்து நலமுடன் வாழ்வதற்காக ஒரு இதை வந்து பிரிச்சிருக்காங்க. இப்படி பிரிக்கப்பட்ட பிறகு நீங்கள் வந்துட்டு திராவிட தேசியம் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு ஆட்சி செய்கிறது வந்து சரியில்லை. திராவிட தேசியம்னா என்னன்ற கருத்தியெல்லாம் சொல்லுங்கள். பல பல கதைகளை பல இதுகளை சொல்கிறீங்க. ஆனால் அது வந்து எதுவுமே வந்து தமிழர்களுக்கு பயனளிக்கிறதா இல்லையே. நாங்கள் என்ன புரிஞ்சிட்டு இருக்கோம்னா, பிற மொழியாளர்கள் இங்கே தமிழகத்தில் வந்து தங்களை திராவிடன்ற போர்வை எடுத்து போத்திக்கிட்டு எங்களை அடிமையாக்கி ஆட்சி செய்து தாங்கள் சொகுசாக வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை. அப்படி தான் இருக்குது நிலைமை. அதனால் நாங்கள் வந்து Tamil desyam பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களே, அதேபோல் நாங்களும் நல்லா இருக்கணும்ல. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்தான். அப்போ நாங்கள் நீங்கள் வாழ்கிறீங்க நல்லா, நாங்கள் வாழ்கிறோமா? எங்கள் பொருளாதாரம் எங்கே? எங்கள் பொருளாதாரம் எங்கே? தமிழகத்தில் இருக்க கடைகள், இங்கே இருக்க தொழில் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவ நிறுவனங்கள், அரசு துறைகள், சினிமா துறைகள், எந்த துறையில் தமிழர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது? தமிழகத்தில் யார் அதிகமாக இருக்கா? பிற மொழியாளர்களா தமிழர்களா? அப்போ அது பிற மொழியாளர் தேசமா தமிழர் தேசமா? உங்களுக்கு ஒரு மாநிலம் கொடுத்தாச்சு. அதாவதுங்க, ஒரு பிஸ்கெட்டு அது நாலாக உடச்சி ஆள் கொஞ்சம் கொடுத்தாச்சு. பாருங்கள், கேரளா நீங்கள் மக்களே நீங்கள் சாப்பிடுங்க, கர்நாடகா மக்களே நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு ஒரு பங்கு, இதாங்க ஆந்திரா மக்கள் நீங்களே சாப்பிடுங்கன்னு கொடுத்தாச்சு. ஆனால் தமிழர்களும் ஒரு பங்கு கொடுத்துருக்காங்க. நிலப்பரப்பு தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க நல்லா. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து இங்கே இருக்க தமிழரோட நிலப்பரப்பில் வந்து உட்காந்துக்கிட்டு தமிழரோட பிஸ்கெட்டும் சுரண்டி சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இது நியாயமான்னு நீங்கள் சொல்லுங்கள். இதான் அண்ணன் seeman சொல்லுவார், ஆளுக்கு ஒரு லட்டை உருட்டி உருட்டி கொண்டு போய் வச்சுக்கிட்டீங்க, அப்புறம் வந்து இது தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் லட்டையும் நொறுக்கி தின்றீங்களே, இது ஏன் அப்படின்ற கேள்வி கேட்பார்.
தமிழிலிருந்து தான் பிற மொழிகள் உருவாகியிருக்கு, மாற்று கருத்து இல்லை, மறுக்கலை. தமிழிலிருந்து தான் எல்லாமே நாகர்கள் இந்தியா முழுசும் ஆசியா கண்டம் முழுவதும் பரவி வாழ்ந்தார்கள் ஒரு காலத்தில், சரிதான். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடுன்றது சுருங்கி இருக்கே. இங்கேருந்து போய் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்துட்டு ஒரிசாவில் போய் நம்ம வந்து ஆட்சி பண்ண முடியலையே, துரத்துறானே. தமிழர்கள் எங்கே வந்து எந்த இதில் வந்து ஆட்சியில் இருக்காங்க? முதலமைச்சராக வந்துட முடியுமா? விட்டுருவாங்களா? பிற மாநிலங்களில் தமிழர்கள் போய் முதல்வராக ஆட்சி செய்ய முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நிலைமை இல்லை. திராவிடம் என்ற போர்வையில் அது வந்து எளிதாக நடந்துகிட்ருக்கு. இருக்கிற இந்த நிலம் ஒன்று தான் எங்களுக்கு. இங்கேருந்தும் எங்களை அடித்து துரத்திங்கன்னா நாங்கள் அகதிகளாக எங்கே போகிறதுன்னு எங்களுக்கு தெரில. அதனால் நீங்கள் வந்து எங்களை வாழ விடுங்க, கோரிக்கையாக தான் வைக்கிறோம். ஏன்னா இத்தனை நாள் ஆண்டுட்டீங்க, உங்களுக்கு கீழே நாங்களும் வாழ்ந்துட்டோம். எங்கள் ஆட்சியின் கீழே நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். உங்களை அகதிகள் ஆக்கணுன்றது எங்கள் நோக்கம் இல்லை. எங்களை அகதிகளை ஆக்கிறாதீங்கன்றதான் நான் கேட்குறோம். வாங்க எல்லாம் ஒன்றா நிற்போம். அண்ணன் சொல்கிறபடி வாங்க எல்லாம் ஒன்றா நிற்போம். நாங்கள் தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். ஏன்னா இது எங்களோட நிலத்தோட உரிமை. இந்த நிலம் எங்களுடையது. உங்களுக்கு நிலம் இருக்குது. நீங்கள் வேணால் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் தாய்மொழியான தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திராவில் சென்று அங்கே வந்து நீங்கள் முதல்வராக ஆகிக்கலாம். இல்லை கேரளாவில் போய் ஆகிக்கலாம், இல்லை கர்நாடகா போய் ஆகிக்கலாம், தெலுங்கு தேசமாக இருக்கிற தெலுங்கு தேசத்தில் போய் ஆகிக்கலாம். இல்லை இந்திய தேசியம் பேசுகிற மக்கள், நான் இந்தி தான் எனக்கு வேணுங்க, இந்தின்றது தாய்மொழி எங்கேயுமே இல்லை. ஆனால் அந்த ஹிந்தி பேசுகிற மக்கள் வந்து பிற மொழியாக இருக்குது. இன்னும் பிற மாநிலங்கள் ஆந்திரா, குஜராத் எங்கே வேணால் போய் ஆட்சி பண்ணுங்கள், யாரும் வேணான்னு சொல்லல. இந்த நிலத்தை விட்டுடுங்க, இந்த நிலத்தை விட்டுடுங்க.